Hey guys, welcome back to our channel. இலங்கையில் இருக்கோம். இலங்கையிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு வரப்போகிறோம். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இலங்கை அவ்வளோ ஒரு பத்து நாளாக நல்லபடியாக பார்த்து கொண்டு முடித்து இப்போ வந்து இலங்கைக்குலேருந்து இந்தியாவுக்கு வரப்போகிறோம். அதுதான் பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ரொம்ப வருஷமாக நம்ம இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் ஃப்ளைட்டு போக்குவரத்து மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ ஒரு ஒரு வருஷமாகவே என்ன அப்படின்னா ஒரு ஃபெரி ட்ரிப் ஒன்று போட்டுட்ருக்காங்க இங்கே நம்ம இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு. அது எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, இலங்கையில் இருக்கிற யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் காங்கேசன் துறைமுகம்னு ஒன்று இருக்குது. அதுலேருந்து ஒரு ஃபெரியில் நீங்கள் ஏறினீங்கன்னா நாலு மணி நேரம் ட்ராவலில் உங்களை கொண்டு போய் இந்தியாவில் இருக்கிற நாகப்பட்டினம் கடற்கரையில் விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல அருமையான ஒரு ட்ராவல் நமக்கு இருக்குது. இதோடைய காசு வந்து ரொம்ப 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 கம்மி. இப்போ இங்கேருந்து நம்ம இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு நான் அந்த ஃபெரியில் வர்றதுக்கு வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூபா தான் டிக்கெட் எடுத்திருக்கிறேன். இதில் பிரயாணம் பண்ணி எங் இந்தியாவுக்கு வந்துட போகிறேன். இந்த ஃபெரியோட பயணம் எப்படி இருக்குது, இந்த ஃபெரியில் என்னென்ன மாதிரியான உடைமைகளை அலோவ் பண்ணுறாங்க, இந்த செக்இன் எப்படி இருக்குது, கஸ்டம்ஸ் பாதுகாப்புகள்லாம் எப்படி இருக்குது, ஃபெரியோட டிராவல் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்னுடைய லக்கேஜ் எல்லாமே காரில் வந்துக்கிட்டு இருக்கு. நான் முன்னக்கூட்டியே பைக்கில் நம்ம இலங்கை நண்பரோட வந்துட்டேன். ஸோ அதனால இங்கேருந்து அவரு கூட பிரியா விடை பெற்று நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே வந்து சுத்தமாக வீடியோ எடுக்கக்கூடாது, ஆர்மி ஏரியா. நம்மளுடைய செக்கிங்கு, அதுக்கப்புறம் பாதுகாப்பு, கஸ்டம்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கண்டினியூ பண்ணுறோம். சரியா? உள்ளே வந்த உடனே எட்டி பார்த்தாச்சுன்னா கப்பல் வரலையா இன்னும். கோ கேட்டையே திறக்கல, எல்லோரும் நின்றுட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பாருங்கள், இதுதான் உள்ளுக்குள்ளே நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால டீ காஃபி குடிச்சிடுவோம்னு சொல்லி குடித்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டயலாக் சிம் இருக்குது. சரியா? நான் இன்னொரு கம்பெனி சிம் இருக்குது, அது வேண்டாம். நாங்கள் வந்து அது டவர் பெரும்பாலான கிடை கிடைக்கல. அந்த சிம்மு பேர் என்னென்னா சிம்டலா, அது மொபிட்டல். மொபிட்டல்னு ஒரு சிம் இருக்கும். அந்த சிம்மு வாங்காதீங்க. அது யார் வாங்கினாலும் இந்த டயலாக் வாங்குங்க. இது எல்லா இடத்துலையும் சிம்மு ஃபோர் ஜி ஃபைவ் ஜிலாம் கிடைக்கிது. அந்த மொபிட்டல் வந்து க சரியாக கிடைக்கிறதுல ஊரை தாண்டின உடனே கட் ஆகிடும். ஸோ ஒவ்வொரு இப்போ டேரிஃப்லாம் இருக்கும். இந்த பார்த்திக்கிட்டலாம் இந்த டேரிஃபில் போட்டுக்கிடுங்க. உங்களுக்கு இதில் நீங்கள் போடுறது என்னென்னா முப்பது நாளுக்கு ஆயிரத்தி அறநூறுவா வருதுல இவங்க காசுக்கு. இது நம்ம காசுக்கு வந்து எண்ணூறுரூவா வரும். பதினஞ்சு ஜிபியோட அன்லிமிட்டெட் கால் பேசலாம். வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாம் பார்க்கலாம், யூடியூப் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி போட்டுக்கிடுங்க. அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். முப்பது நாளுக்கு உள்ளது. அதுக்கு கீழே உள்ளது பத்து நாள் இருபது நாள் போட்டிங்கன்னா உங்களுக்கு செட் ஆகாது. அப்புறம் டேட்டா வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு வேளை குடிஞ்சிட்டா கூட அதை நீங்கள் போட்டுக்கலாம், அதில் யூஸ் பண்ணிக்கிடுங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கேன்டீன் இருக்குது. நம்ம ஃபெரிக்கு முன்னாடி வந்து போகிறதுக்கு முன்னாடி கேன்டீன் இருக்குது. ரேட்டெல்லாம் வெளியே உள்ள ரேட்டு தான், உள்ளுக்குள்ளே தனி ரேட்டு அப்படிங்கிற மாதிரி கிடையாது. கோசி கஃபே அப்படின்ட்டு ரேட்டு ஒரு காஃபினா நூற்றி முப்பது ரூபா. இது நம்ம ஊர் வெளியிலையும் அதே தான். ஸோ இதை பார்த்துக்கிடுங்க. நம்ம அண்ணையாவும் நான் செந்தில் அண்ணன் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் இங்கே உள்ளே போகிறதுக்கு. இன்னும் ஓப்பன் பண்ணலை, கப்பலே இன்னும் வரலையாங்க, வெயிட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். செக்இன் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்கோம். இந்த இடத்துல வந்து ஃப்ரண்ட்டில் செக்இன் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தர் பாஸ்போர்ட் கொடுத்து செக்இன் பண்ணிவிட்டு வெளியில் வந்து உட்கார்றதுக்கு இடம் இருக்குது. இதில் உட்காரணும். ரெஸ்ட் ரூமும் இருக்குது. அண்ணையா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டார். இங்கே செக்இன் பண்ணிவிட்டு உள்ளே போய் உட்கார சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் செக்கப்பு, இந்த பேக்கப் செக்கப்பு, இந்த பேக்கில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற செக்கப்லாம் நடக்கும்.
எல்லாம் முடிச்சுட்டு இமிக்ரேஷன், கஸ்டம்ஸு, செக்கிங்கு செக்கிங் எல்லாமே முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. செக்கிங்கில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிப்போச்சு. என்னென்னு மூணு பேரும் அண்ணையா நான் செந்தில் மூணு பேரும் கிளம்பிட்டோம் இலங்கையை விட்டு. கப்பலில் போகிறோம். டட்டர் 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 டட்டர். இதுதான் நம்ம waiting area, passengers waiting area. ஒரு சின்ன ஒரு இதுதான், மொத்தத்துக்கே ஒரு கம்பெனி செட்டு மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க. அங்கே கஸ்டம்ஸ் ஆகி அங்கே என்ட்ரி ஆகி அப்புறம் அங்கே செக்கிங் நடந்து கஸ்டம்ஸ் செக்கிங்கு, அப்புறம் பேசஞ்சர் அந்த என்ட்ரி டிக்கெட் எல்லாமே போட்டுட்டு இங்கே வந்து வெயிட் பண்ணணும். இன்னும் எவ்வளோ நேரத்தில் கப்பல் வரும், எங்களை உள்ளே விடுவாங்கன்னு தெரியல. டைம் பாருங்கண்ணே,
பத்து ஐம்பத்தி ரெண்டு.
பதினோரு தான் ஆகுது மணி. ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு தான் இது கப்பல் கிளம்பும். அப்போ எங்களை ப பன்னெண்டரைக்கு தான் உள்ளே விடுவாங்க. ஒன்றரை மணி நேரம் இதில் உட்காந்து தூங்கணும். ஏன்டா இவ்வளோ வேகமாக வருது? இல்லை, வெறும் எழுபது பேர் தான் போகிறாங்க. அந்த எழுபது பேரை ஒரு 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 ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வர சொன்னாலும் எல்லாம் செக்கிங் கரெக்டாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பது. ஒரு மணிக்கு ஃப்ளைட் இது கப்பலானு.
இடம் இல்லையா உங்களுக்கு? இடம் இல்லையா? இதுல இதுல உட்காரு. அவ்வளவுதான், இறங்க போறேன். அவ்வளவுதான், அங்கேயே நில்லுங்க. முன்னே போங்க கொஞ்சம். இந்த வந்துருச்சு பாருங்க. இந்த அந்த சந்தி. அம்மா இல்ல இல்ல வந்து உட்கார்ந்து அப்புறம் எந்திரிக்கே லேட் ஆயிரும். அவங்க தான் வந்துருச்சு பாருங்க. அவ்வளோ அவ்வளோதான்.
ஓகே கேஸ், எல்லாருக்கும் சீட் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே வேணாலும் உட்காந்துருக்கலாம். ஓரளவு சீட் கம்மியாக தானே.
ஆமாம், அதுதான் ப்ராப்ளம்.
எழுபத்தஞ்சு பேர் தான். என்னென்ன மொத்த கெப்பாசிட்டி எவ்வளோன்னு தெரியுமா?
ஆமாம், ஒன் ஃபிஃப்டி மேலே வரும்.
இந்த கெப்பாசிட்டி ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே. பட் ஆனால் பாதிக்கு பாதி தான் ஆள் வந்திருக்கு. அதனால கொஞ்சம் மாறி கீறி கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இருக்கலாம்.
இப்போ சாப்பாடு வந்து அவங்கெல்லாம் அங்கே ஏற்கனவே ரெகுலராக வர்றாங்க. இங்கே வந்திருக்கீங்களான்னு இதான் ஃபஸ்ட் டைம். ஆனாலும் சாப்பாடு வாங்கிட்டாங்க. நாங்கள் எதுவும் சாப்பாடு வாங்கல, சரி இங்கேயே கிடைக்குதும் அப்படின்றாங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்.
உங்களை அங்கே அதெல்லாம்
இப்போ வந்து வேன் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இந்த பாருங்க, மாற்றி மாற்றி போயிட்டு இப்போ எழுபத்தஞ்சு பேரையும் ஒரு அஞ்சு ஷிஃப்ட் அடிக்கும் போல இருக்குது. அதுக்கே இப்போ டைம் ஆகிடும். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனால் இதெல்லாம் போட்டு கிளம்புறதுக்கு ஒன்றரை ஆகிடும், ஒன்றரை கரெக்டாக ஆகிடும்.
ஒன்றரை ஒன்றரை தான் டைம்.
ஸோ நான் வந்து ஃப்ரண்ட்டில் சீட்டு வச்சுருக்கிறேன். அங்கேயுமே போயிட்டு அப்படியே லாக் ஆகிட்டு எல்லாமே பார்க்கலாம். இப்போ நம்ம அண்ணன் ரெண்டு பேரும் அங்கே போயிட்டேன். நான் முதல் ஷிஃப்ட்டில் வந்துட்டேன். அண்ணையாவும் செந்தில் அண்ணனும் ஃப்ரண்ட்டில் இருக்கிறாங்க, வருவாங்க. முழுக்க முழுக்க இப்போ நல்ல மிலிட்ரி அந்த அவங்க நேவியோட சேஃப்டி கீடி எல்லாமே இருக்குதுங்க. வாஷ்ரூம்லாம் இங்கே இருக்குது. பின்னாடி அப்படியே அழகாக கடல் தெரியுதா? வாஷ்ரூம் ஜென் ஜென்ஸுக்கும் இதுக்கும் ரெண்டு பேருக்கும் வச்சுருக்காங்க. பரவாயில்ல, வாஷ்ரூம்லாம் இருக்குங்க இங்கே. நல்லா நீட்டாக நீட்டாக இல்லை, ஓரளவு ஓகே தான். ஆனால் ரொம்ப மோசமாலாம் இல்லை. வாஷ்ரூம்லாம் வச்சுருக்குறாங்க, யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
மேலே மாடி மொட்டை மாடி பெருசா. இதுல வந்து கொஞ்சம் இன்னும் டிக்கெட் கூட வாங்கினா இதுல வரணுமோ? இது ரேட்டு கூட என்ன? Same ticket. ஆ same டிக்கெட்ல இங்கே வந்து உட்காரலாம். இங்கே வந்து டிக்கெட் நம்பரை பொறுத்தங்க, சேம் காசு தானா, ஆனால் இந்த நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கே உட்காந்துக்கலாம். ஸோ நம்ம சீட்டுமே வந்து கொஞ்சம் நல்லா குஷனாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மேலே வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் அங்கே கீ இந்த சீட்டு வந்து உங்களுக்கு இந்த டிக்கெட் இந்த நம்பர் இல்லைன்னா இங்கே உட்கார அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ராயல் அப்படின்னு போட்டிருக்கு. இதில் லக்ஸுரி கீழே போட்டிருக்கு, கீழே மேலே ராயல். குளம் மாதிரி தான் தெரியுது.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆனாதான் நடு கடல் தெரியும்.
அண்ணையாட்ட வந்து என்ன எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு பார்த்தா ஒரே வீட்டுக்கு அப்டேட்டாக தான் இருக்காரு, வீடியோ கால்லேயே இருக்காரப்பா. என்ன பெரிய மனுஷன், குடும்ப விஷயத்துல கரெக்டா இருக்காரு. எல்லாருமே ஓரளவு வந்தாச்சு, வண்டி பஸ் எல்லாமே நிரப்பி விட்டுருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப போக வேண்டியதான். ஓகே கேஸ், கிளம்ப போகுது. எல்லா நாங்கள் இந்த கயிறு எல்லாத்தையுமே எடுத்து போட்டாச்சு. இன்னும் ஒரு நாலு மணி நேரம் நம்ம நடுக்கடலில் போய் அந்தால கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ அண்ணையா செந்தில்னு இலங்கையை விட்டு கிளம்பியாச்சு.
ம். ஆமா.
ஆமாம், கஷ்டமா இருக்கா சந்தோஷமா இருக்கா?
அ ஒரு தடவ வந்துட்டோம்ல, எப்படின்னு தெரிஞ்சிருச்சுல்ல.
ஆமாம்.
இனிமே அடிக்கடி வந்துட்டு ஈஸியா தானே ஈஸியா தானே.
ஓ அதான் இனிமேல் அடிக்கடி வரலாங்கிறதுனால ஒரு கஷ்டமா தெரியல. ஆமாம், இது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி ப்ராசஸ்ஸு. ரொம்ப ஈஸியாக டிக்கெட் போட்டு வெறும் பத்தாயிரம் ரூபாயில நம்ம அங்கேருந்து போயிட்டு வந்துடலாம். ஃப்ளைட்டில் போயிட்டு இதுலேயே போயிட்டு போயிட்டு வந்தோம்னா ஏழாயிரம் ரூபாயில முடிஞ்சு போயிடுது.
எட்டாயிரம் ரூபா இதுல ஃபெர்ரியில போயிட்டு வர.
எட்டாயிரம் ரூபா ஃபெரியில் போயிட்டு வந்து அப் அண்ட் டவுனே எட்டாயிரம் ரூபா தாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அங்கே நாகப்பட்டினத்துலேருந்து ஃபஸ்ட்டு இந்தியாவிலேருந்து இலங்கை வந்தால் கூட இங்கே கப்பல் வழியாக வரலாம். ஆனால் இலங்கைக்காரங்க தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வர முடியாது, ஃப்ளைட்டில் போயிட்டு தான் அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வர முடியும் அப்படின்ற ஒரு தாட் வச்சுருக்காங்க. நாங்கள் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். பை பாய். ஏ கிளம்புங்கப்பா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பரவாயில்லைங்க, இன்ஜின் ஓடுறது ஒரு சவுண்டு கேட்கல, அப்படியே அமைதியாக போகுது. இப்படி இருந்தால் போதும், நல்லா தூங்கி கிளம்புற இருக்கு. ஃபோல்ட் பண்ண முடியுமா இதை? அப்படிதான் உட்காந்தே தான் இருக்க முடியுமா? சீட்டை ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே இல்லை, சீட்டை நவுத்த முடியாது, அப்படியே தான் உட்காந்துருக்கணும். காங்கேசன் துறைமுகத்துலேருந்து கிளம்பியாச்சு இருந்து கிளம்பியாச்சு. ஸ்பீடு மட்டும் பாருங்களேன், பயங்கர ஸ்பீடு. இப்போ அந்த போட்டு எவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த நீங்கள் இதில் பார்க்குறது அப்படியே ரியல் ஸ்பீடு தான். அலையோ எதுவோ ஆற்றுல போகிற மாதிரிலாம் இல்லை, ரியல் ஸ்பீடு தான். நல்ல ஸ்பீடில் போகுதுங்க. அங்கே ஆர்மி பேஸ்லாம் இருக்கும், நேவி பேஸ், நேவி சாரி நேவியோட கப்பல்லாம் நிற்கிது, இலங்கை நேவியோட கப்பல். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை ஓரத்தில் இதோட முடிஞ்சு போச்சு.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டில் காட்டுறவங்களுக்கு இப்போ நம்ம இங்கே இருக்கோம், காங்கேசன் துறைமுகத்தில் ப்ளூ கலரில் இருக்கோம். இங்கேருந்து கிளம்புறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா கோடியக்கரை அந்த பக்கம் இருக்குது. ஆனால் கோடியக்கரை போகாமல் நம்ம வந்து நாகப்பட்டினம் போவோம். நாகப்பட்டினம் தெரியுதுங்களா? நாகப்பட்டினத்துக்கு போவோம்.
உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் பாதுகாப்புக்கான வழிமுறைகளை கவனம் செலுத்துமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். சிவகங்கை கப்பல் புகை கண்டறியும் கருவிகளையும் தீயணைப்பு தூவின முறைகளையும் கொண்டுள்ளது. இவ்விரண்டு அமைப்புகளும்.
ஓகே கேஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன், என்னது அது, சிக்கன் நூடுல்ஸும் மாசி நூடுல்ஸா, வெஜ் நூடுல்ஸ் என்ன? ஓகே, வெஜ் நூடுல்ஸ் கிடைக்குது. இது வந்து ஒன்று நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா, இரநூத்தம்பது ரூபா ரெண்டு இந்தியா காசுக்கு. அப்புறம் ஸ்ரீலங்கன் காசா இருந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அதனால நாங்கள் இந்தியா காசே கொடுத்துட்டோம், ஸ்ரீலங்கா காசு வேண்டாம். ஒரு ரெண்டு கா நோட்டை இருக்கு, ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரம் ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஒரு மெமரிக்கு வச்சுக்கிடுவோம், இது வரைக்கும் பார்த்துக்கிடுவோம் அப்படின்ட்டு. அண்ணையாவுக்கு என்ன வேணும்னு கேட்கல, நம்ம தின்னுக்கிட்டு இருக்கோம். இப்போ அண்ணையாவுக்கு போய் கேட்டுட்டு வரோம். முதல்ல உங்களுக்கு சாப்பிடுங்க. செந்தில் எனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. இந்த கேண்டீன் இருக்கு, மேலேயும் இடம் இருக்கு. ஆனால் மேலே வந்து நம்ம இன்னும் யாரும் போகலை. பின்னாடி பாத்ரூம் இருக்கு. ஆடதான் செய்யுது என்னன்னு போதை போட்ட மாதிரி ஆடதான் செய்யுது. நல்லா இருக்கு. ஆனால் செம்ம ஸ்பீடு. கடலுக்குள்ள வந்து ஒரு அஞ்சு ஏழு நிமிஷம் ஆயிருக்கும். கடல் கரையே தெரியல, நான் தெரியுது தூரமா. ஆனா ஃபோர் ஜி நெட்வொர்க் எடுக்குதுங்க. ஏன்டா தரையில வச்சு நெட்வொர்க் தாங்கடான்னா கடலுக்குள்ள தந்துகிட்டு இருக்காங்க இந்த ஸ்ரீலங்கா நெட்வொர்க்காரங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு நடுக்கடலுக்கு போனதுக்கு அப்புறம் இலங்கை இந்தியா ஒரு டவர் கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா கடல் வந்து நடுக்கடல்ல போகாது, அந்த கரை ஓரத்துல நம்ம நடுவுல வந்த மாதிரி போய்கிட்டு இருக்கோம் கப்பல் நாகப்பட்டினத்துக்கு. ஏன்னா உங்களுக்கு காங்கேசன் துறைமுகத்துல இருந்து கோடியக்கரை ரொம்ப பக்கம். சும்மா அந்த காலத்துல நீங்க பொன்னியின் செல்வன்லேயே பாத்தீங்கன்னா ஒரு இந்த பூங்குழலி வந்து தானே அவ கோட்டை எடுத்துட்டு போயிட்டே இருப்பா. அந்த மாதிரியான ஒரு தூரம் தான். இப்போ இதுக்கு நாகப்பட்டினம் போறதுனால கொஞ்சம் ஓரமாவே போவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பழைய நாஸ்டாலஜியா மாதிரி ஜீன்ஸ் படம் டிவியில போட்டிருக்காங்க. அங்க கேக்குதா உங்களுக்கு? ஜீன்ஸ் படம் செம சந்தோஷம். நல்ல படமா போடணும்னு நினைப்போம் டிவியில, அது ஜீன்ஸ் படமா போட்டிருக்காங்க. சவுண்டு கொண்டு எல்லாமே நல்லா இருக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தோம்னா ரெண்டரை மணி நேரம் ஓடிடும் பாத்துடுங்க. வாங்க, இதை கொடுத்து அண்ணையாட்ட கொடுத்து அண்ணையாக்கு இது வேணுமா இல்லை அப்படின்னா வேற எதுவும் வாங்குறாருன்னு கேட்டுக்கிடுவோம். டிவி இங்கே தான் இருக்கு, அந்த பக்கம் டிவி இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு தூக்கி தூக்கி எல்லாம் போடுதுங்க, கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். ஆமா, அலை அதிகமா இருந்தா தூக்கி போட மாதிரி இருக்கு. கொச்சா விழுந்துட்டுனா நூடுல்ஸ் வேணுமானியா?
ஆமா, நன்றிண்ணா.
காட்டுங்க நூடுல்ஸ் நாங்க வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு. சும்மா வெட்டியா உட்காந்து போன் பேசிட்டு இருக்காரு. நான் தான் சோறு வாங்கி கொடுக்கறதும் மோர் வாங்கி கொடுக்கறதும் பீர் வாங்கி கொடுக்கறதும் மாதிரி இருக்கு. நல்ல கடலை ஆராய்ச்சி பண்ணிட்டு வர, நான் தான் அவருக்கு சோறு வாங்கி கொடுக்கேன். இந்தாங்க.
ஐயோ, இதுவும் வீடியோல எடுத்துட்டு இருக்கீங்களா? அண்ணையா வீட்டை மாட்டேன் பேசிக்கிட்டே இருக்காரு, ஒண்ணுமே சாப்பிட வரல. அதனாலதான் நான் அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்றேன். அவருக்கு நான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க, ஜீன்ஸ் படம், ஜீன்ஸ் படம் காட்டுனீங்களா? காப்பி ரைட் போடுறேன். கைஸ், பீச் பாருங்க, கடல் பாருங்க, அப்படியே ப்ளூ கலர்ல இருந்தது பச்சை கலர்ல மாறிடுச்சு.
இனிமையான அவஸ்தை.
காரணம் என்னன்னா, நாங்க கோடியக்கரை பக்கத்துல வந்துகிட்டு இருக்கோம்.
ஹலோ வைஷு.
நமஸ்காரம்.
அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் வந்துட்டு இருக்கு. படமும் கிளைமேக்ஸ் நெருங்கிட்டு இருக்கு. நாங்கள் நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். செம்ம சூப்பராக இருக்குங்க. நூறுரூபா தான், ஆனால் செம்ம டேஸ்ட்டு வேற லெவலில் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ஹை ப்ரோட்டீன் மாதிரி நல்லா அழகாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ணையா தான் கடற்கரையில் இலங்கையில் வாங்கின சாப்பாடு சாப்பிட்றாரு, நான் கப்பலில் வாங்கின சாப்பாடு சாப்பிட்றேன். சாப்பாடு இல்லை, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் லைட்டாக தூங்கணும். அப்படியே இந்த கடலை பார்த்தோன்னே தான் அழகாக இருந்துச்சு. செம்ம ட்ராவலு, நடுக்கடலில் இருக்கும். கோடியக்கரை லெஃப்ட் சைடில் வந்து கோடியக்கரை போய்கிட்டு இருக்கு. இந்த உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கோடியக்கரை பக்கத்தில் போயிட்டு இருக்கா. வேதாரண்யம், கோடியக்கரை, செம்போடை.
ஐயர் வீட்டுல வளர்ந்த பொண்ணு. அதுவும் இல்லாம எங்கேயோ ஏதோ கோவிலுக்கு என்னமோ போகணும்னு சொல்லிட்டு இருந்தா.
நம்ம இலங்கையிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டோம்.
அவ எப்படி உன் கூட வருவா?
இப்போ அப்படியே வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம். இன்னும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மணி வந்து அஞ்சு மணி ஆகுது, மூணு மூணே கால் ஆகுது. அஞ்சு மணிக்கு ரீச் ஆகும்னு சொல்லி இதான் அந்த டைமு. ஆனால் ஒரு நாலரை நாலே முக்காலுக்குலாம் போயிடும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒன்று ஒன்றே கால் ஒன்றரை மணி நேரம் நாங்கள் இப்போ இந்த கப்பல்லே உட்காந்துருக்கணும்.
மிஸ்டர் வெள்ளையப்பன், என்னது இது?
இது எல்லாமே இந்திய படகுகள் தாங்க, நடுக்கடலில் கிடையாது.
நான் அதை சொல்லல.
கொஞ்சம் ஓரமாக இருந்த உடனே இந்திய போட்டை நாங்கள் பார்த்தாச்சு.
பிரிஞ்சு போன உங்க பொண்ணு இருபது வருஷம் கழிச்சு திரும்பி வந்திருக்கா, அந்த சந்தோஷம் முகத்திலே காணுமே.
இந்திய கப்பல்கள் அங்கே சுற்றி.
பிரச்சனையா?
வீட்டுல பொண்ணுக்கு கல்யாணம், பெத்தவங்களுக்கு டென்ஷன் இருக்கும் இல்லையா மிஸ்டர் நாச்சியப்பா?
இது வந்து இந்த ஃபெரியோட பேர் வந்து சுபம் ஃபெரி. இந்த அளவுக்கு போட்டிருக்காதுங்க, சின்னதாக தான் இருக்கும்.
என்ன நாடி கொஞ்சம் கலகலன்னு சிரியண்டா.
Welcome on போர்டுன்னு. இந்த ஃபெரியில வந்து என்னென்ன சாப்பாடு கிடைக்கும்னு இதில் போட்டிருக்காங்க. ஆனால் ஆன்போர்டு மெனு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது இதில் வந்து இந்த biscuit, nuts, pongal, juice, Red Bull, இந்த இந்த படத்தில் போட்டிருக்க எல்லாம் கிடைக்குது. ஆனால் இந்த மெனுவில் போட்டிருக்கிறது ஆமாம் அதுவும் கிடைக்கும். ஆனால் இந்த ரவா கிச்சடி, ரோஸ்டட் பாதாம், பெப்பர் கேஷ்யூ, பொங்கல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி சுடு சூடு பண்ணி ஒன்று இமீடியட்டாக கொடுப்பாங்களே அந்த மாதிரி. ஆனால் எல்லாமே விலை கம்மிங்க, நூறுரூபா தான். ஐஎன்ஆர் எல்கேஆர் இலங்கை காசுன்னா கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் பார்த்தீங்களா.
அதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம்,
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்டான ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். காஃபி முப்பது ரூபா தான், டீ முப்பது ரூபா தான், வாட்டர் பாட்டில் பதினஞ்சு ரூபா தான். அது பத்து ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் கிடையாது, அரை லிட்டர் வாட்டர் பாட்டில். மற்றபடி இங்க வந்தாலும் நம்ம வந்து சாப்பாடு கொண்டு வராட்டாலும் லைட் லைட்டாக சாப்பிட்டுக்கலாம், அப்படின்னு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம்னா உங்களுக்கு நல்ல யூஸ் தாங்க. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், இது கம்ப்ளீட் ஏர் கண்டிஷனுங்க, நல்ல ஏசி வருது, அதனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இதான் நான் அமெரிக்கால இருந்து வாங்கி வந்திருக்க ரியல் டைம் அனிமேஷன் கம்ப்யூட்டர்.
நாங்கள் அந்த இடத்துல வந்தோம், கொஞ்சம் வெயிலாக இருந்ததுனால எங்களால் ஃபீல் பண்ண முடியல, அது கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு.
இதுல வைஷ்ணவி உருவத்தை பதுக்கி வச்சிருக்கு. இந்த வயிறுங்க என் அசைவுகள் எல்லாம் கம்ப்யூட்டருக்கு அனுப்பி வைக்கும்.
இங்கே வந்த போல நல்ல கூலிங்க, நல்ல ஏர் கண்டிஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு கவலை கிடையாது. ரிலாக்ஸாக நல்ல கூலிங்காக போயிட்டே இருக்கலாம், கவலைப்பட வேண்டாம். என்னென்னையா டிராவல் எப்படி இருக்கு?
இப்படி பண்றீங்களா? அதை பண்ணுங்க. உடனே அவ்வளோதான், ஒரு கையை தம் சேர்த்துனா போதும், முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து இது மேலே அப்பர் டெக் பார்த்துக்கிடுங்க. மேலே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அவ்வளோ அழகாக பெரிய கப்பல் மாதிரியே இருக்குது, பார்க்குறதுக்கு பெரிய கப்பல் மாதிரியே இருக்குது. மத்தியான நேரம் இதில் அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறவங்களுக்கு தர தெரியுதா? அக்கறை கோடியக்கரை, அந்த கோடியக்கரை, அப்புறம் அந்த வேளாங்கண்ணி அந்த மாதிரி போகிறது இல்லையா, அந்த ஓரத்துலேயே போய்கிட்டு இருக்கு. நம்ம கோடியக்கரை வரைக்கும் அப்படி கொஞ்சம் கடலுக்கு கேப் கொடுது. அதுக்கப்புறம் அப்படியே எண்டில் வந்துக்கிட்டே இருக்கு, ஓரமாகவே வந்துட்டு இருக்கு பார்த்துருங்க. இது வந்து கப்பலோட மேல் பகுதிங்க, நல்லா பெருசாக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது தான் கப்பல் பெரிய கப்பலாக தெரியுது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து எவ்வளோ அகலமாக போயிட்டுருக்கு பாருங்க. இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மாடி இது இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும், பார்க்குறதுக்கு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஏ இந்திய கொடி தான் பறக்குது. ஓ, கப்பல் அப்போ இந்தியாவுக்குள்ளே தானா? சிவகங்கைன்னு பேசிகிட்டு இருந்தாங்களே, அதே தெரிய வேண்டாமா? இந்திய கப்பல் தானே. பா இன்ச் செம்ம பெருசு. மேலே பார்க்குறக்கும் இப்போ டைம் பாஸ், உங்களுக்கு டைம் பாஸ் ஆகணும்னா அப்படியே மேலே வந்து கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிங்க. ஒருவேளை சீட்டில் ஆள் இருந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, இங்கிட்டு வர வேண்டியதில்லை, வர முடியாது. மற்றபடி வந்து லைட்டாக பார்த்துக்கலாம். அப்படியே ஜன்னலில் வேடிக்கை பார்த்துக்கிட்டே நடுவில் இங்கே பார்த்துக்கிட்டேங்க போட்டு இந்த ஃபெரி எவ்வளோ வேகமாக போகுதுங்கிறது இந்த அந்த பாருங்க தண்ணி தெ தெறிக்கிறத வச்சு பார்த்துக்கலாம். செம்ம ஸ்பீடுங்க. எத்தனை மோட்டர் இருக்குன்னு தெரில, மோட்டரில் பயங்கர ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. கீழே கீழ் டெக்கருக்கு வந்துட்டோம் நாங்கள். இதுக்கும் கீழே இன்ஜின் டெக் இருக்குது. நாங்கள் இப்போ பேசஞ்சர் டெக்கில் தான் நின்றுட்டு இருக்கோம், வாஷ்ரூம் பக்கத்தில். கைஸ், இதில் இந்த கப்பலில் ஒரு பெரிய ஃபன்னியான விஷயம் என்னன்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே செக்கிங்ல பார்க்கும்போது நம்மளுடைய லக்கேஜை வந்து ஹேண்ட் லக்கேஜ் செக்கின் லக்கேஜ்னு சொல்லி இப்போ மாத்திடுறாங்க. அதை என்ன பண்ணணும்னா செக்கின் லக்கேஜ் நம்ம கையில் நம்ம கிட்ட இருந்து வாங்கிடுறாங்க. அப்புறம் ஹேண்ட் லக்கேஜ் ஒன்று கையில வச்சுக்கிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அந்த செக்கின் லக்கேஜ் எங்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு, இந்த இருக்கு, நம்ம உட்கார்ந்துருக்க டெக்லேயே தான் வச்சிருக்காங்க. இப்போ என் பெட்டி இந்த இருக்கு, இந்த பெட்டியை என்கிட்ட இருந்து அப்பிட்டு போயிட்டாங்க. என் பெட்டியை என்கிட்ட இருந்து அப்பிட்டு போய் எங்க வச்சிருக்காங்க பாருங்க. ஏன் இதுதான் லக்கேஜ் வைக்கிற ஸ்டோரேஜ். ஆனா நாங்க உட்கார்ந்துருக்க பக்கத்துல இருக்கு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கட்டுமே முதலாளி, நீங்களே எடைய போட்டுட்டு இவ்வளவுதான் அலௌடுன்னு சொல்லிட்டு எங்க கையில கொடுத்த கூட கூட நாங்க இழுத்துட்டு வந்து எங்க கூட வச்சிருப்போம், இல்ல இந்த இடத்துல வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருப்போம். இதுக்கு தனியா ஒரு லக் இது, அதுக்கப்புறம் அதை பேக் பண்ணி ஒரு டிக்கெட்டை போட்டு சுத்தி அந்த அளவுக்கு எங்க கையில கையில கொடுக்காம இங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அண்ணையா பேக்கு கூட இங்கதான் இருக்கு.
செந்தில் காஃபி தானே? காஃபி தானே? டீ இருக்கு. அது அன் டீ இருக்கா? வேணுமா? சரி, அப்புறம் ஓகே கேஸ், கிட்டத்தட்ட ஓரத்துக்கு வந்துருச்சு. வந்தாச்சானே?
நான் வந்துட்டு
நாகப்பட்டினம் வந்தாச்சு. நாகப்பட்டினம் கடல் ஓரத்தை வந்துச்சு பார்த்தீங்களா? அங்கே புழு கலர் சட்டையில் ரெடியாக இருந்த மாதிரி இங்கே வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸில் நேவி ரெடியாக இருக்காங்க. நேவி ஆஃபீஸர் இருக்காங்க, மிலிட்ரி ஆஃபீஸர் இருக்காங்க, அப்புறம் இவங்க இப்போ ஷிப்போட ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க. ஃபைனலாக எல்லாம் வந்தாச்சு. இனிமேல் இங்கே வந்து போய் பஸ்ஸுக்கு ஒன்றும் இல்லைங்க, தூக்கிட்டு தான் சமக்கணும் போல இருக்கானே. பாருங்க, இலங்கையில் கூட எங்களை பஸ் வச்சு கூட்டு வந்து உள்ளே விட்டாங்கப்பா. இங்கே எங்கே போய் போவேன்? ஓ, இங்கே உடனே பக்கத்தில் இருக்குது, அதனால பஸ்ஸு கிடையாது போல இருக்குது. இப்படியே நம்ம கிளம்பி பட்டியை வச்சுட்டு உள்ளே போயிடலாம். சரியா?
நீ அங்கேருந்து கருவாடு வாங்கினதுக்கு இங்கே கருவாடு வாங்கிட்டு போகிறானே கிலோ கணக்கில்.
ஆமாம். ஓகே கேஸ், சூப்பராக வந்தாச்சு. ஒரு சம்பவம் மட்டும் நடந்து போச்சு. என்னோட ஹெல்மெட்டை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே செக்இன்லாம் பண்ணிவிட்டு வெயிட்டிங் ரூமில் வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்க்கும்போது ஆஹா ஹெல்மெட்டை விட்டுட்டு வந்துட்டேனே அப்படின்னு தோணுது. அது சீட்டில் முதல்ல வச்சுருந்தேன். நான் ஒரு சீட்டு பிடிச்சி வச்சிருந்தேன், என்னோட நம்பர் சீட்டில். அதை வச்சுட்டு அங்கே போயிட்டேன். நல்ல வேளை ஞாபகம் வந்துச்சு.
அது செல் அடிச்சிட்டு இருந்தா காதல் இல்லையோ?
இல்லைண்ணே, இல்லை இந்த செல் தான். ஆமாம் ஆமாம், அடிச்சுது அடிச்சுது அடிச்சு.
ரெண்டு மூணு சத்தம் கேட்டது.
ஆமாம். ஓகே கைஸ், வந்தாச்சு. சூப்பரான கப்பல், ட்ரை பண்ணுங்க, நல்ல ஒரு அனுபவம். என்னண்ணே? ஆனால் என்ன, ஒரு நாள் பொழுது ஓடி ஓடிடுது. ஆனால் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வரும்போது ஒரு நாள் பொழுது போகிறத பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் மூவாயிரம் நாலாயிரம் ரூபாயோட வந்துடுறோம்ல, வேறு எந்த செலவும் கிடையாது. நீங்கள் ஜாப்னாலேருந்து வர்றதுக்கு மிஞ்சி போனால் ஒரு முந்நூறுரூவா ஐ ஐநூறுரூவா ஆட்டோ கொடுக்க போகிறீங்க. அப்புறம் இங்கேருந்து நாகப்பட்டினம்லேருந்து உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு உண்டானது அது நார்மலாக வர்றது தான். மிச்சப்படி நானூறு நாலாயிரரூவா டிக்கெட்டுங்கிறது நாங்கள் இவ்வளோ தான் வந்திருக்கோம். ஸ்டோ பயணிகள் இவ்வளோ தான் இருக்கோம். இப்போ செக்கிங் வந்து இங்கே இந்த இடத்துல பண்ணுறாங்க, இங்கே வீடியோ எடுக்கக்கூடாது. முடிஞ்சிட்டு நான் நாகப்பட்டினம் பயணியர் முனையம் அரைவல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கல, இதில் முடிச்சுட்டு அடுத்ததாக வெளியே போய் கண்டினியூ பண்ணுறேன். சரியா? நாங்கள் வந்தது அஞ்சே கால் மணி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மணி ஆகுது. அதாவது அஞ்சே முக்கா ஆறே முக்கால் மணி ஆகுது. ஒன்றே கால் மணி நேரமாக ஒன்றரை மணி நேரமாக செக்கிங் முடிச்சு இப்போ தான் வெளியே வரோம். இந்த வண்டி கூட இங்கேயே தான் நிற்கிது. பெரிய இதுவாக கட்டி விட்ருக்காங்க, பரவாயில்லையே. ஆ மணி ஆறே கால் ஆகுது. நான் ஒம்பது மணிக்கு எனக்கு பஸ்ஸு டிக்கெட் போட்டிருக்கேன். இப்போ வந்து வெளியே ஆட்டோ இருக்குமா, அண்ணையாவும் அவரும் போய்கிட்டு இருக்காங்க. வெளியில் முடிச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதுதான். பஸ்ஸு வந்து ஆம்னி பஸ் லேட்டாக வரும், அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. நாகப்பட்டினம்.
பஜாரில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பயங்கர டயர்ட் ஆகிட்டேன். இந்த சூப்பரான ஒரு இலங்கை ட்ரிப்பை முடிச்ச திருப்தியோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் டிங்கிங் கிளிக் பண்ணுங்க. அப்படியே பெரிய டயர்டோட மயக்கத்தோட நான் வீட்டுக்கு போய் சேர்றேன். அடுத்த ரைடுக்கு அடுத்த ட்ரிப்புக்கு ரெடி ஆகுங்க சீக்கிரமா, சரிங்களா?